Hello friends, இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் சேலம் to Kallakurichi map போட்டிருக்கேன். இப்போ அதுதான் நம்ம ஓட்ட போகிறோம். சேலம் to Kallakurichi நம்ம ஓட்ட போகிறோம். பார்த்தீங்கன்னா புது மாடல் எம்டிசி பஸ் இருக்குது, லோ ஃப்ளோரு. பார்த்தீங்கன்னா சேலம் பஸ் ஸ்டாண்டில் தான் நிற்கிறோம். லைட் அடிக்கிறோம், வெயிட் பண்ணுறான். இந்த ப்ரோ கிளம்பிட்டோம். பார்த்தீங்கன்னா எல்லாமே போர்டெல்லாம் தமிழில் தான் இருக்கும். ஆனால் ரோடு நல்லா இருக்குது, ஆனால் பாதியில் மட்டும் நல்லா இருக்க மாட்டுது. நீங்கள் வேணால் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், எல்லாம் தெரியும் உங்களுக்கு. சைட்லலாம் மரம் சூப்பராக இருக்குது. ஆனால் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ஓட்டுறேன் இந்த ரோடை வச்சு. பார்த்தீங்கன்னா பேரிகேடு வந்துருச்சு, ஸ்பீடு பிரேக்கர். என்னடாப்பா இத்தனை ஸ்பீடு பேரிகேடு வச்சுருக்கானுங்க, வளைஞ்சு வளைஞ்சு போகணும் போகுதே. ரோடு வந்துருச்சு, ஓட்டுறா ஓட்டுறா ஓட்டுறா. போடா போடா போடா. அடாச்சு, என்னடா பஸ் நின்றுச்சு என்னன்னு தெரியலையே. ஒரு நிமிஷம் காய்ஸ், கிளம்பியாச்சு. அது நம்ம செல்லு சவுண்டு பட்டன் சரியில்லை, அதனால் சைடில் வந்து வந்து போதா, அதனால் பஸ்ஸை நிறுத்திடும். வேறு எதுவும் இல்லை. பெட்ரோல் 153 லிட்டர் இருக்குது. பார்த்தீங்கன்னா பிரிட்ஜு ஏற போகிறோம். பிரிட்ஜு மாரி தான் இருக்குது. நானே மொத மொதல் பார்க்குறேன், பிரிட்ஜு தான் பார்க்குது. அப்பா சைடில் கடலை, சைடில் ஒரு கடலாக இருக்குது. ஆனால் கடல் தண்ணி மட்டும் நீல இல்லையே, வேறு கலரில் இருக்குது. ஏய் கப்பல்லாம் நிற்குதுப்பா. அப்பா பெரிய பெரிய கப்பல் நிற்குது.
பார்த்தீங்கன்னா வாழப்பாடி, ஆத்தூர், சின்ன சேலம், கள்ளக்குறிச்சி. இப்போ நம்ம வாழப்பாடி தான் போயின்னுக்குறோம். வாழப்பாடி தான் போகணும் இப்போ. ஆஹா, மழை வந்துச்சு, கப்பெல்லாம் நிற்குது. நம்ம சைடும் தென்னை மரம், மழை வேற வருது. இந்த மழையெல்லாம் அடிச்சுன்னு போகிறோம். ஓட்டுறா ஓட்டுறா ஓட்டுறா. இப்போ பலத்த மழை பெய்யுது, புயல்கள் வரும்போது இடியெல்லாம் டமா டமா இடிச்சுன்னு இருக்குது. பா, மின்னல் பயங்கரமாக வருது. மழையிலே 142 போகிறோம். வந்தாச்சு, வாழப்பாடி வந்தாச்சு, வாழப்பாடி வந்தாச்சு, வாழப்பாடி வந்தாச்சு. வாழப்பாடி பஸ் வந்துட்டோம். வண்டி டைம் ஆச்சு. வாழப்பாடி பேருந்து தாண்டியாச்சு. என்னங்க ரோடு இது? ரோடே நல்லா இல்லை. ஓட்டுறதுக்கு நல்லா தான் இருக்குது. தடக் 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 தடக். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பேரிகேடு வந்துருச்சு. அது இப்படி வளைச்சி லெஃப்ட் அடித்து ரைட் அடித்து லெஃப்ட் அடித்து இப்படி தாண்டியாச்சு, பேரிகேடு தாண்டியாச்சு. இப்போ எங்கே நிறுத்தல அப்படின்னு அடிச்சு போயிட வேண்டாம். பார்த்தீங்கன்னா நம்ம சேலம் to Kallakurichi போகிறோம். ரோடாக இது சை, போலீஸ் பேரிகேடு தான் கிடக்கு. என்ன ரோடுன்னே தெரியலையேப்பா. டேய் நவுறா நவுறா நவுறா, டைம் ஆச்சு, நவுறா டேய்.
வேற வால்யூம் வேறு. சை, அப்புறம் செல் வேறு. ஏய் நவுறா நவுறு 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 நவுறா. டைம் ஆயிடுச்சுரா, டைம் ஆயிடுச்சுரா. இப்போ பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி, சேலம் to Kallakurichi தான் போயின்னு. ரோடு தான் சரியில்லை. ரோடு இன்னாதான் ரோடு கொடுத்துருக்காங்க எங்கள் ஊரில். சை, வேகமாக போக மாட்றாங்க. ஏய் நவுறுப்பா நவுறுப்பா நவுறுப்பா. ஏய் நவுறு நவுறு நவுறுடா டேய். வந்துச்சுப்பா, நல்ல வந்துச்சு. போ, போ, போ. நம்ம வாழப்பாடி பஸ் ஸ்டாண்டை தாண்டிட்டோம். இப்போது நெக்ஸ்ட் பஸ் ஸ்டாண்ட் வரும்னு தெரியல. காமராஜர் பேருந்து நிலையம். பார்த்தீங்கன்னா நம்ம ஆத்தூர் வந்துட்டோம். இன்னும் 2 ஊர் தான் குறுக்க, சீக்கிரம் போயிடலாம். ஓட்டுறா ஓட்டுறா. பார்த்தீங்கன்னா புது எம்டிசி தான் நம்ம எடுத்துன்னு போகிறோம். ஆனால் வேகம் தான் போக மாட்டேது. ஏய் ஆப்போசிட் வரான் பாரு. போடா போடா போங்கடா போங்கடா. 2 ரூபா எப்படி தான் வரும்னு தெரியல. அடிச்சுன்னு போகிறாங்க. ஏய் நல்ல வேலை.
ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்க்குறவங்க நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுமாரி யூஸ்ஃபுல்லாக வீடியோ வேணும்னா இல்லை நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பட்டனை கொடுத்து வச்சுக்கோங்க.
நான் ஊருங்கடா டேய். டேய் நான் ஊருங்கடா, எப்படி வரான்.
பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட போயின்னுக்கிறோம். 126 போகுது பஸ்ஸு. 130, 131, 32, 33, 34, 35, 36, 37, 36, 37, 38, 140, 140 போகுது பஸ்ஸு.
போடா போடா போடா. ரோடு வளைஞ்சு வளைஞ்சு போகுது. ஏய் குறுக்க வரான் பாருங்க.
150 போகிறோம். கிட்ட வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டுன்னு நினைக்கிறேன். வந்துடுச்சு, சேலம் பஸ் ஸ்டாண்ட் வந்தாச்சு.
சேலம் சேலம் சின்ன சேலம் வந்தாச்சு. இன்னும் ஒரு இதுதான், கிட்ட வந்துட்டோம். சின்ன சேலம் வந்துட்டோம், கிட்ட வந்துட்டோம்.
யாரா வந்து
உங்களுக்கு எத்தனை பேருக்கு பஸ் எப்படி கமெண்ட் பண்ணுங்கள்.
சாப்பிடணும், நான் சாப்பிட்டு தான் தூங்கணும்.
மறக்காமல் நம்ம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சின்ன சேலம், பெரும்பாளையம், காமலூர் பேருந்து சின்ன சேலம்.
நவருங்கடா நவருங்கடா.
எனக்கு பஸ் கள்ளக்குறிச்சி தெரியாது.
டைம் ஆயிடுச்சு, தான் வேகம் பண்ணிக்கிறோம். இல்லைன்னா பொறுமையாக கூட போகலாம். குறுக்கவனா வரான், கிட்ட வந்துட்டேன்னு நினைக்கிறேன். வந்துட்டோம் வந்துட்டோம், வந்தாச்சு வந்தாச்சு, சேலம் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தாச்சு. பார்த்தீங்கன்னா நம்ம கள்ளக்குறிச்சி to சேலம் வந்துட்டோம், சேலத்தை வந்துட்டோம். அண்ணா டாக்டர் அண்ணா பேருந்து நிலையம் சேலம், சாரி கள்ளக்குறிச்சி, சேலம் to Kallakurichi வந்துட்டோம். ஃபஸ்ட்டு பஸ் போகுது.
ஓய், சாப்பிட வரேன் சொல்லிக்கிறியா?
கலைஞர் சொன்னால் வாங்கிட்டு வராருன்னு தெரில.
நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
இங்கே ஒரு பஸ் ஒன்று இருக்குது, என்ன பஸ் ஸ்டாண்டுன்னு தெரில.
Thank you guys friends.
Kallakurichi நகராட்சி.